பன்னி மாம்சம் அவருக்கு ரொம்ப பிடிக்குமே, இவருக்கு தெரியும் அவருக்கு என்ன பிடிக்கும்னு. பன்னி மாம்சம் அங்கேருந்து எடுத்து கொண்டு வந்து வைக்கிறார். சாப்பிடு சாப்பிடு, தேன் இட்டு சமைத்தது, உனக்காக தேன் இட்டு சமைத்தது. மெல் புனித ஊன், இவர் எழுதுறாரு, மெல் புனித ஊன், மென்மையான புனிதமான ஊன். எப்படி புனிதமான ஊனாச்சு? உண்டும் கண்டேன், இவர் எழுதுறாரு. அது மென்மையா இருக்குதா, டேஸ்ட் உப்பு காரெல்லாம் போதுமா அப்படின்னு குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு முன்னால அம்மா அதை ஒரு தடவை வாயில போட்டு சாப்பிட்ற மாதிரி இவர் டேஸ்ட் பார்த்துருக்கிறாரு. எதை? நைவேத்தியத்தை டேஸ்ட் பார்த்துட்டு மெல் புனித ஊன் ரொம்ப நல்லா இருக்கும், புனிதமானது. இது எப்படிடா புனிதமாது புனிதமானது ஆச்சுன்னா, சிவபெருமான் வேறு கண்ணப்பன் வேறு இல்லை என்கிற நிலையில் ஒன்றிவிட்ட காரணத்தினால் கண்ணப்பன் எப்பொழுது சாப்பிட்டானோ அப்பொழுதே பன்றி மாமிசம் புனித மாமிதமாக மாறிவிட்டது. இவன் வேற அது வேறயா? அவன் அப்படி நினைக்கலையே, நீங்க எப்படி அப்படி நினைக்கலாம்? சேக்கிழார் சொல்றாரு, மெல் புனித ஊன். சாமி பார்த்தாரு, அதை மறைச்சிட்டாரு. சாயங்காலமா வராரு. யாரு? கோவில் ஐயர் குருக்கள் வந்து பார்த்தாரு, பதறிட்டாரு. என்னடா இது, இந்த இடத்துல இப்படிலாம் இருக்குது, முழுக்க முழுக்க நான்வெஜ் ஐட்டமா இருக்குதே, சிவசிவா சிவசிவா அப்படின்னு பதறி யாரிவும் அனிசிதம் செய்தார் அப்படின்னு அந்த இடத்துல தண்ணியெல்லாம் விட்டு கழுவி, ஆண்டவா இதை யார் பண்ணா, இவ்வளோ நாளா இப்படி நடக்கலையே அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து கழுவி, அப்புறம் பூக்கள்லாம் பறிச்சுட்டு வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணி, என்னவோ தப்பு நடந்து போச்சு, சாமி குத்தமாச்சு அப்படின்னு இவ்வளவையும் மறைஞ்சிருந்து அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு, எப்படி இவர் பூஜை பண்றாருன்றத. இவர் இப்ப என்னெல்லாம் பண்ணாரு? குடத்துல தண்ணி எடுத்து மேல விட்டாரு. அப்புறம் என்ன பண்ணாரு? மலர்கள் எல்லாம் தூக்கி போட்டாரு. அப்புறம் கொஞ்சம் நைவேத்தியத்தை வச்சுட்டு சாமி தப்பு நடந்து போச்சு மன்னிச்சுக்கோன்னு இவர் மன்னிப்பு கேட்டு போனாரா. ஓ, இப்படித்தான் பண்ணா சாப்பிடுவார் போல இருக்கு அப்படின்னு மறுநாள் போய் குடம் இவற்ற ஏது, அங்க பொன்முகலி ஆறு ஓடுது, குடத்துல தண்ணி எடுத்துக்கிற மாதிரி கிட்டக்க போய் பொன்முகலி ஆற்று நீரை அப்படியே உறிஞ்சி வாயில தேக்கிட்டாராம். ரொம்ப சுத்தமான நீர், பிஸ்லரி வாட்டரை விட பியூரானது, சுத்தமான தண்ணீரை வாயில உறிஞ்சிக்கிட்டாரு. இப்ப சாமிக்கு பூ எல்லாம் வைக்கணுமே, பூ குடலை எங்க இருக்குது? சரவணா ஸ்டோர்ஸ்ல போயா வாங்க முடியும்? பூ குடலைக்காக என்ன பண்ணாராம், எல்லாத்தையும் பறிச்சு தன்னோட தலையில வச்சுக்கிட்டாரு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நைவேத்தியம், ஒரு பன்னியை விரட்டி அடிச்சு நெருப்புல வாட்டி எடுத்து அதுக்கு வேண்டிய மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி, இந்த கையில வில், இந்த கையில ஊன் பன்றி மாம்சம், தலையில மலர்கள், வாயில பொன்முகலி ஆற்று நீர், நேர போனாரு. சாமிக்கு அபிஷேகம் பண்ணார் இல்லையா முதல்ல, நம்மளும் அதே மாதிரி அபிஷேகம் பண்ணுவோன்னு வாயில இருந்ததை அப்படியே சாமிக்கு அபிஷேகம் பண்றார்.
அப்புறம் தலையில இருந்த பூவெல்லாம் எடுத்து அர்ச்சனை பண்றார். அர்ச்சனை. அப்புறம் வழக்கம் போல இந்த ஐட்டத்தை எடுத்து சாப்பிடு சாப்பிடு, சால மிகவும் பசித்தி சாப்பிடு சாப்பிடு. இந்த கோலாகலத்தை இப்ப மறைஞ்சிருந்து அந்த சிவகோசரியார் பார்க்கிறார். மாறி மாறி மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னடா இது, நொந்துட்டாரு அவர். என்ன நடக்குது இங்க, இவ்வளவு நாளா இல்லாம இவன் எங்கேருந்து வந்தான்? கிட்டக்க போறதுக்கும் பயம், ஏன்னா கையில வில்லு அம்பு வச்சிருக்கிறான். அவரு பயம் அவருக்கு. ரொம்ப மனசு நொந்து இருக்கிறார் சிவகோசரியார். அன்று இரவு, ஆண்டவா இது என்ன கொடுமை, ஏன் இப்படி நடக்கிறது, நான் என்ன தவறு செய்தேன்னு வேதனையோடு சிவகோசரியார் உறங்குகிறார். அவருடைய கனவிலே சிவபெருமான் வருகிறார். இதுதான் சிவபெருமான் பண்ற அதிகபட்ச குசும்பு. அதான் சரியான வார்த்தை. சிவபெருமான் பண்ற அதிகபட்ச லொள்ளும்பாங்களே நம்ம காலேஜ் பசங்க, அது மாதிரி. ஏன் தெரியுங்களா? சிவபெருமான் என்ன பண்ணிருக்கணும், கண்ணப்பன் கனவுல போய் சொல்லியிருக்கணும், இந்த பார்ப்பா நீ பண்றது எதுவுமே சரியில்லை, முதல்ல கோவிலுக்குள்ள செருப்பு காலோட வரக்கூடாது, நீ அப்படியே வர. ரெண்டாவது வாயில தண்ணி எடுத்துக்கிட்டு வர. அதை விட கொடுமை, நான் சுத்த சைவம், சைவத்துக்கு ஆரம்பமே எங்கிட்டேந்து தான். இந்த சைவத்துக்கு நீ வந்து அசைவத்தை வைக்கிற, இது அதை விட அக்கிரமம், நீ பண்றது எதுவுமே சரியில்லை. தினம் கோவில் குருக்கள் வந்து பண்ணுவார், ஐயர் பண்ணுவார், நீ அவர்கிட்டேருந்து கத்துக்கோ என்ன அப்படின்னு கண்ணப்பன் கிட்டக்க தானே சொல்லியிருக்கணும். சிவகோசரியார் கனவுல போய் சொல்றார். பதறிட்டாரு. சாமி சாமி, அவன் வாயில இருக்கிறத உங்க மேல கொட்டுறானே சாமி, இது என்ன அக்கிரமம். சிவபெருமான் சொல்லுகிறார், கங்கை முதலான தீர்த்த பொறு புனலின் அவன் வாய் உமிழ் புனல் புனிதம். கங்கை முதலான புனித நீர்களை விட அவன் வாயிலிருந்து வருகின்ற அந்த எச்சில் நீர் எனக்கு புனிதம் தெரியுமா? தூக்கி வாரி போட்டுது. சாமி, முதல் நாள் நான் அர்ச்சனை பண்ண பூவெல்லாம் அவன் காலால தள்ளுறான் சாமி. காலால தள்ளுறானா, காலால தள்ளுறானா. அச்சே செருப்பு அடி அச்சேவடியின் அச்செருப்பு அடி அச்சேவடியின் இனிய. முருகப்பெருமான் சே அடி, முருகப்பெருமானுடைய பாதங்களை விட மென்மையாக அவனுடைய பாதங்களின் செருப்பு எனக்கு இருக்கிறது. சாமி, மாம்சத்தை உங்களுக்கு நைவேத்தியமா வைக்கிறானே, இது என்ன அக்கிரமம்? மாம்சமா யார் சொன்னது? இவரு ரொம்ப நாளா காத்திருக்கிறார். மாம்சமா யார் சொன்னது? திருந்து வேள்வியினோர் அளிக்கும் அவியில் அவன் இடும் ஊன் எனக்கு இனிய. அவன் இடும் ஊன் அவிர்பாவமாக முனிவர்கள் எல்லாம் யாகத்திலே இடுகிறார்களே, அதைவிட அவன் எனக்கு இடுகின்ற அந்த ஊன், அந்த மாமிசம் எனக்கு புனிதம்னு எழுதல, எனக்கு உயர்ந்ததுன்னு எழுதல, எனக்கு இனியன்னு எழுதினாரு. என்ன அர்த்தம்? டேஸ்ட் பார்த்துருக்கிறார். இல்லைன்னா இனிமைன்னு எப்படி ஒரு வார்த்தைங்க வரும்? ரகசியமா சாமி என்பி பார்த்துருக்கிறார், டேஸ்ட் பண்ணியிருக்கிறார்.
அவன் ஊன் எனக்கு இனிய. சாமி, இது என்ன அக்கிரமம், எப்படி இதெல்லாம் எப்படி நீங்க ஒத்துக்கிறீங்க, எப்படி நீங்க ஒத்துக்கிறீங்க? அவனுடைய அன்பு எல்லாம் எம் பக்கல். அவன் மனசு முழுக்க நான் தான் இருக்கிறேன். அவனுடைய அன்பு முழுக்க முழுக்க என்னுடையது. அவனுடைய வடிவம் அன்பின் வடிவம். கொஞ்சம் ஒரு ராத்திரி காத்திருந்து நாளைக்கு இங்க என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்ட்டு அவர் போயிட்டார். இப்பதான் கிளைமேக்ஸ் வரப்போகுது. இவருக்கு இன்னும் பதறது, இதுக்கு மேல இன்னும் என்ன நடக்க போகுது. மறுநாள் வழக்கம் போல இவர் தலையில மலர்கள் வச்சுக்கிட்டு, இந்த கையில வில்லு அம்பு, இந்த கையில பன்றிக்கறி, வாயில பொன்முகலி ஆற்று நீர் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேரா வந்து பார்க்கிறார். தூரம் வரான்னு தெரிஞ்ச உடனே சாமியோட வலது கண்ணிலிருந்து ரத்தம் வருகிறது. வந்தவர் குருதி கண்டார், வந்தவர் குருதி கண்டார். வாயின் நன் நீர் சிதறிட, கையில் வில்லும் ஊனும் பதறி சோர, பள்ளித்தாமம் குஞ்சியில் இருந்து அலைந்து வீழ அலமந்து வீழ்ந்தார். அப்படியே பதறி போயிட்டாரு. வாயில இருக்கிற தண்ணீர் கீழே சிந்திருச்சு, கையில இருக்கிற வில்லு அம்பு மலர்கள்லாம் சிந்திருச்சு. பள்ளித்தாமம், பள்ளித்தாமம்னா தலையில் இருக்கிற மலர்கள். தமிழ்ல ஒரு வார்த்தை பாருங்க, தலையில இருக்கிற மலருக்கு பள்ளித்தாமம்னு எப்ப சொல்லுவோம்? சாமிக்கு நம்ம அலங்காரம் பண்றோம் இல்லையா, அர்ச்சனை பண்ண பிறகு சுவாமி கிட்ட இருக்கும் ஏன் அந்த மலர்கள், அந்த மலர்களுக்கு பேரு தான் பள்ளித்தாமம்னு பேரு. இப்ப எதுக்கு அந்த பேரை சொல்றாரு? கண்ணப்பன் தலையில இருக்கிற மலர்களுக்கு பள்ளித்தாமம்னு சொல்றாரு. என்ன அர்த்தம்? அவன் வேற நான் வேற இல்லைன்றத புரிஞ்சுக்கிறதுக்காகவே கண்ணப்பன் சூடிக்கொண்ட மலர்களை பள்ளித்தாமம்னு சொல்லுகிறார் சேக்கு. பதறி போயிட்டாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. யார் இதை செஞ்சா? அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு பார்க்கறாரு, யாருமே கண்ணுக்கு படல. அந்த நேரம் மட்டும் ஐயரு கண்ணுல பட்டிருந்தாரு, முடிஞ்சிச்சு கதை. பதறுகிறார், ஓடுகிறார், வருகிறார், என்ன ஆச்சு என்ன ஆச்சு ஒண்ணுமே தெரியலன்னு. அப்ப இந்த வேடர்கள் மரபுல ஊனுக்கு ஊன் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. An eye for an eye அப்படின்னு ஒரு ஆங்கிலத்துல கூட சொல்லுவாங்க. அது உலகம் முழுக்க அந்த ட்ரீட்மெண்ட் இருக்கு போல இருக்கு. காந்தி படத்துல ஒரு வசனம் வரும், an eye for an eye அப்படிம்பாரு. இந்த ஒரு மத கலவரம், நேருஜி தான் சொல்லுவார் காந்தியடிகள் கிட்டக்க. அவங்க வந்து நம்ம மதத்தை சேர்ந்தவர்களை அழிச்சாங்க காந்திஜி, அதனாலதான் இவங்க போய் செஞ்சிருக்கிறாங்க. It's only an eye for an eye அப்படிம்பார். காந்திஜி சொல்லுவார், an eye for an eye will end in making the whole world blind. கண்ணுக்கு கண் கண்ணுக்கு கண் என்று போனால் ஒரு நாள் உலகம் முழுவதும் குருடாகத்தான் இருக்கு. Will make the whole world blind. கண்ணுக்கு கண் ஊனுக்கு ஊன் என்னும் உண்மையை நான் கண்டேன். என்ன பண்ணாராம்? கவலையே படலை, அம்பு எடுத்தாரு. தன்னுடைய வலது கண்ணிலே அம்பை பாய்ச்சி அப்படியே எடுத்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் சுவாமியினுடைய ரத்தம் வருகிற கண்ணிலே வைத்தார். ரத்தம் நின்று விட்டது. அப்படியே ஆனந்த பரவசத்துல குதிக்கிறார்.
சந்தோஷம் தாங்க முடியவில்லை. ஆஹா, நின்று விட்டது, நின்று விட்டது, நான் செய்த வைத்தியம் மிகச்சிறந்த வைத்தியம், சபாஷ் சபாஷ் என்கிறார். இந்த நேரத்தில் சுவாமியினுடைய இடது கண்ணில் இருந்து ரத்தம் வர ஆரம்பித்து விட்டது. இப்ப என்ன பண்ணாராம் தெரியுமா? அச்சுச்சோ ரத்தம் வரலன்னு கவலைப்படல, என்கிட்ட இன்னொரு கண்ணு இருக்குதே அப்படின்னு அளவு கடந்த சந்தோஷத்தோடு ஒரு அம்பை எடுத்து இடது கண்ணை குத்தி கொள்ள போகிறார். ஒரு வினாடி யோசிச்சு இந்த கண்ணையும் எடுத்துட்டா சுவாமி கிட்டக்க எந்த இடத்துல இந்த கண்ணை அப்புறதுன்னு தெரியாது இல்லையா, அடையாளமா தன்னுடைய காலை தூக்கி சுவாமி முகத்துல வச்சாராம். சார், உலகத்துல இந்த மாதிரி ஒரு அருள் வரலாறு வேறு எந்த மதத்திலும் எந்த இலக்கியத்திலும் பார்க்க முடியாது. ஒரு அடியவன் தன்னுடைய காலை தூக்கி இறைவன் மீது வைத்தான், இறைவன் பேரன்போடு அதை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்றால் எந்த அளவுக்கு அடியவர்களுக்காக இறைவன் இறங்கி வருகிறான் காட்டுகிற ஒரே மதம் இந்து மதத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. ரெண்டாவது, பக்தின்னா ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு செய்வது அப்படின்னு ஒரு சில அறிஞர்கள் அப்படிதான் சொல்லணும், விளக்கம் சொல்றாங்க. ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு நெருப்புல ஓடுறாங்கப்பா, உணர்ச்சி வசப்பட்டு அலகு குத்திக்கிறாங்கப்பா, ஒரு ஒரு மாதிரி இமோஷனல் அவுட் பிரேக்பா இது அப்படின்னு. பக்தி என்பது உணர்ச்சி வசப்பட்டு செய்கின்ற ஒன்று அல்ல, முழுக்க முழுக்க அறிவுபூர்வமானது என்பதை காட்டுவதற்காகவே கண்ணை எடுத்து விட்டால் அங்கே காண முடியாது என்பதால் அடையாளத்திற்கு அறிவுபூர்வமாக தன் காலையும் வைத்துக் கொண்டார். அந்த நேரத்தில் அந்த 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 பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுமாங்களே, அது தோணணுமே. திண்ணனார் ஒரு தனி பகழி கொண்டு கண்ணினில் ஊன்றும் போது ஒரு அம்பு எடுத்தாராம், கண்ணில் வைக்க போறாராம். அப்படியே சாமி பார்த்துட்டு தரித்திலர் தேவதேவர், தரித்திலர் தேவதேவர், நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப என்று மும்முறை அடுக்கி கைகளை பற்றினார்னு எழுதினார். தரித்திலர் தேவதேவர், இந்த கண்ணையும் எடுக்க போறானே, இப்படி ஒருவனா அப்படின்னு. சுவாமிக்கு வடிவமே கிடையாது, நாம ரூப பேதங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற ஒருவன் இப்படி கூட ஒருவன் கொடுத்து வைத்திருக்க முடியுமா? சேக்கிழார் எழுதுகிறார், இப்படி ஒருவன் கொடுத்திருக்க முடியுமா? உருவமே அற்ற ஒரு ஞான பரம்பொருள் ஒரு கைகளை வரவழைத்து கொண்டு அவன் கையை பிடித்து நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப என்று மாறிலாது என் வலப்புறம் நிற்பாய்.